வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Zing Box-ஐ பற்றி ஒரு சில வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி அதை பற்றி நிறைய அண்ணன் வந்து சந்தேகம் கேட்குறாங்க. அதுக்காக சின்னதாக ஒரு தொகுப்பாக தொகுத்து என்னென்ன சந்தேகம் கேட்குறாங்களோ அதுக்கு உண்டான பதில்கள் மாதிரி சேர்த்து இந்த வீடியோவில் வந்து போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Zing Box-க்கு வந்து சில பேர் கேட்குற கேள்விகளை ஒரு பக்கமாகவும் அதுக்கு உண்டான பதில்களை ஒரு பக்கமாகவும் கொடுக்குறேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சந்தேகங்கள் வந்து தீர்வாயிடும். என்னென்ன கேள்வின்னு கொடுக்குறேன் பாருங்கள். முதல்ல கேட்குற கேள்வி என்னென்னா, ஹெச்டி சேனல் வருமானு கேட்குறாங்க. ஹெச்டி சேனல் வந்து வராது, நார்மலாக மட்டும்தான் வரும். ரெண்டாவது கேள்வி என்னென்னா, ஹெச்டிஎம்ஐ போர்ட் வருமா கேட்குறாங்க. ஹெச்டிஎம்ஐ போர்ட் வராது. நார்மல் த்ரீ பின் கேபிள், அதாவது ஏவி ஆடியோ வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது மட்டும்தான் வரும். ஹெச்டிஎம்ஐ போர்ட் வராது. மூணாவது கேள்வி என்னென்னா, எத்தனை சேனல் வரும்னு கேட்குறாங்க. எஃப்டிஏ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலு தமிழ் சேனல் வந்து இருக்குது. அந்த பதினாலு தமிழ் சேனல் வந்துடும். பக்கத்தில் சேனல் ஒன்றா கொடுக்குறோம், பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நாலாவது கேள்வி என்னென்னா, எக்ஸ்ட்ராவாக சேனல் வந்து ஆட் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. சேனல் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுற சேனல் வேறு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு இரநூத்தி இருபது ரூபா வரும். அதுவே சன் டிவியோ அல்லது ஜீ தமிழோ நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு நூற்றி பத்து ரூபா வரும். அதாவது சன் டிவிக்கு நூற்றி பத்து ரூபா, ஜீ தமிழுக்கு நூற்றி பத்து ரூபா, அப்படி தான் வரும். அதுக்கப்புறம் வர கேள்வி என்னென்னா, அஞ்சாவதா கலைஞர் குரூப் வருமான்னு கேட்குறாங்க. கலைஞர் குரூப் வந்து வருது. இது வந்து எஃப்டிஏ பாக்ஸ் தானே, கலைஞர் குரூப் வந்து பெய்ட் சேனலாக ஆகிட்டாங்களே, அது எப்படி வரும்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. எஃப்டிஏ பேக்கில் வரல, அதை வந்து ப்ராட்காஸ்டராக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் Zing Box நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எஃப்டிஏ பேக்கில் வர சேனல் இல்லாமல் கூட உங்களுக்கு கலைஞர் குரூப்பும் வந்துடும். கலைஞர் குரூப்பில் வர சில சேனல்ஸை நான் அங்கே சைடில் கொடுக்குறேன். இந்த சேனல்லாம் வந்து இந்த பாக்ஸில் வந்து வந்துடும் நீங்கள் வாங்கினீங்கன்னா. இது வந்து எத்தனை நாள் வரும்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா அது புதுசாக வந்து கொடுத்தாங்க. நேற்று தான் நாங்கள் ஒரு பாக்ஸு பண்ணப்பே தெரிஞ்சுது இந்த மாதிரி இந்த சேனல்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. அதனால சில பேர் இப்போ வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து வர்றது வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் எத்தனை நாள் வருதுன்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. ஆறாவது கேள்வி என்னென்னா, இது வந்து எப்படி கிடைக்குன்னு கேட்குறாங்க. இது வந்து பக்கத்தில் இருக்க டீலர்கிட்டயோ அல்லது கடைக்காரர்கிட்டயோ கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் நம்மக்கிட்டையும் கிடைக்கும், நம்மக்கிட்ட ஆஃபரில் கிடைக்கும், இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனால் கேட்டு வாங்கணும், தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி, அதாவது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்ட போய் கேட்டு வாங்கணும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏழாவது கேள்வி என்னென்னா, இது எத்தனை நாள் வரும்னு கேட்குறாங்க. இதில் வந்து ரெண்டு பேக் இருக்குது, ரெண்டு வருஷம் இருக்குது, அப்புறம் நாலு வருஷம் இருக்குது. ரெண்டு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வந்து மாறும், அதாவது package காஸ்ட் வந்து மாறும்.
இது வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். சில பேர் வந்து ரெண்டு வருஷத்துல நாலு நாள் குறைஞ்சிருமா அப்படின்லாம் கேட்குறாங்க. இது வந்து உங்களுக்கு டாப் அப் மாதிரி வராது. இது ஒரு டைம் ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா இது வந்து வேலிடிட்டியில் தான் வரும். அதாவது ஒரு ரீசார்ஜ் பண்ணுறப்போ இத்தனை நாள் வேலிடிட்டி வருது பார்த்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வேலிடிட்டியில் இந்த package வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வர கேள்வி என்னென்னா, இண்டிவிஜுவலாக ஏதாவது ஒரு சேனல் எனக்கு வேணும் அப்படின்னு ஆட் பண்ணலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆட் பண்ணலாம். அதில் எப்படி ஆட் பண்ணலான்னா, உங்களுக்கு அந்த விசி நம்பர் இருக்குது பார்த்தீங்களா பாக்ஸில், அந்த நம்பரை வச்சு கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி பண்ணிக்கலாம், இல்லை நம்ம கிட்ட கூட பண்ணிக்கலாம். இது ஒரு பதில். அப்புறம் அடுத்து வர கேள்வி என்னென்னா, உங்களுக்கு வந்து அலைன்மெண்ட் வந்து எந்த டிஷ்ஷிலும் வச்சு பார்த்துலாமா கேட்குறாங்க. எந்த நெட்ஒர்க்கில் இருந்தாலும் வச்சு பார்க்க முடியாது. நீங்கள் வீடியோகான் சிக்னல், அதாவது டி டூ வச்சுருக்கு பார்த்தீங்களா, அந்த சிக்னல் இருந்தால் நீங்கள் அப்படியே போய் போட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அலைன்மெண்ட் பண்ணி பண்ணி அலைன்மெண்ட் வீடியோகான் சிக்னல் பிடிச்சி பார்த்தா தான் உங்களால் வந்து பார்க்க முடியும். எல்லா நெட்ஒர்க்லேயும் இது வந்து வேலை செய்யாது. டி டூ ஹெச் அந்த சிக்னல் இருந்தால் சிக்னல் இருந்தால் மட்டும்தான் வரும். கடைசி கேள்வி என்னென்னா, இது வந்து டிஷ் ஆண்டனா வந்து ஃபிட்டிங் பண்ணுறாங்களா அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அந்த மாதிரி பண்ண முடியாது. இது வெறும் பாக்ஸு மட்டும்தான் நம்மளால் வந்து பண்ண முடியும். இது கொரியரில் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா கொரியரில் அனுப்பிடுவோம். அதாவது set top box, remote adapter, அதுக்கப்புறம் அந்த பேட்ரி, த்ரீ பின் கேபிள், இது மட்டும் தான் வரும். உங்களுக்கு டிஷ் ஆண்டனாவோட இது வந்து பண்ண முடியாது. ஏற்கனவே ஏதாவது ஒரு டிஷ் வச்சுருந்தீங்கன்னா அந்த டிஷ்ஷை வந்து அலைன்மெண்ட் பண்ணி வச்சு பார்த்துலாம். அங்கே வந்து ஆள் இருந்து எதுவும் பண்ண மாட்டாங்க, நீங்களே தான் அதை அரேஞ்ச் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஆறு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரியும் சாரி நாலு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரியும் வந்து வித்தியாசம் வந்து மாறும் வேலை. இது தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் நண்பர்களே. இதுதான் இந்த கேள்விகள் பதில்கள். இந்த வீடியோ தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம D T H Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே. நன்றி.